பமீலா லிங் கடத்தப்பட்டது போலீசாலா அல்லது போலீஸ் போல் ஆள் மாறாட்டம் செய்தவர்களாலா? அனைத்து கோணங்களிலும் விசாரணை, கூறுகிறார் தேசிய போலீஸ் படை தலைவர். அன்னைக்கு ஓர் ஆராதனை, 20 அன்னையர்கள் சிறப்பிக்கப்பட்ட அன்னையர் தின கொண்டாட்டம். பினாங்கில் தனது நண்பரை கொலை செய்ததாக 70 வயது முதியவர் மீது குற்றச்சாட்டு. பயங்கரவாத தாக்குதலினால் சுற்றுலாத்துறை பாதிப்பு, வேறு வழி இல்லாமல் 70 விழுக்காடு தள்ளுபடி தரும் இந்திய காஷ்மீரில் உள்ள ஹோட்டல்களும் படகு வீடுகளும். டத்தின் ஸ்ரீ பமீலா லிங்வே காணாமல் போன சம்பவம் போலீஸ் அவரை கடத்தியதா அல்லது போலீஸ் போல் ஆள்மாறாட்டம் செய்தவர்கள் கடத்தினார்களா என்ற கோணத்திலும் விசாரிக்கப்படுகிறது. தேசிய போலீஸ் படை தலைவர் தான் ஸ்ரீ ரசாருடின் ஹுசைன் அதனை தெரிவித்திருக்கிறார். போலீஸ் வெஸ்ட் மேலங்கி அணிந்த நபர்கள் பமீலாவை கடத்திச் சென்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது குறித்து அவர் கருத்துரைத்தார். ஏப்ரல் 9ஆம் தேதி புத்ராஜெயா MICC அலுவலகத்திற்கு வாக்குமூலம் அளிக்கச் செல்லும் வழியில் மறித்து அந்த மர்ம நபர்கள் பெமிலாவை கடத்திச் சென்றதாக அவரை ஏற்றிச் சென்ற இ-ஹெயிலிங் ஓட்டுநர் போலீசிடம் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் சம்பவ இடத்திலிருந்த CCTV camera பதிவும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. தற்போதைக்கு அந்த இ-ஹெயிலிங் ஓட்டுநர் உட்பட சம்பவத்தை நேரில் பார்த்த அனைத்து சாட்சிகளின் வாக்குமூலங்களும் திரட்டப்படுவதாக IGP சொன்னார். பமீலா வசதியானவர் என்பதால் அவரின் சொத்துக்களை குறிவைத்து அவர் கடத்தப்பட்டிருக்கலாம் என்ற சாத்தியத்தையும் மறுப்பதற்கில்லை. என்றாலும் விசாரணைக்கு இடையூறாக அமையும் என்பதால் மேற்கொண்டு விவரங்களை இப்போதைக்கு வெளியிட முடியாது என்றார் அவர்.
GM Indians பெருமையுடன் வழங்கும் Klang Valley International Indian Expo and Viral Food Festival 7லிருந்து 12 மே வரை Aeon Mall, Bukit Raja, Klang, Selangor. Food ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க 80% டிஸ்கவுண்ட்ஸோடு பிக் சேல்.
அண்மையில் தலைநகர் தான் ஸ்ரீ சோமா அரங்கத்தில் நடத்தப்பட்ட அன்னைக்கு ஓர் ஆராதனை அன்னையர் தின கொண்டாட்டத்தில் 20 அன்னையர்கள் சிறப்பிக்கப்பட்டனர். தேர்ந்தெடுக்கப்பட்ட அன்னையர்களுக்கு பொன்னாடை மற்றும் மாலை அணிவித்து அன்பளிப்பும் வழங்கப்பட்டது. டத்தின்ஜி கோகிலவாணி ஏற்பாட்டில் நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் பழம்பெரும் நடிகர் சசிகுமாரின் மகன் விஜயசாரதி கலந்து கொண்டு சிறப்பிக்கப்பட்ட அன்னையர்களுக்கு தனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டார். மேலும் டத்தோ டாக்டர் கலைவாணர் மற்றும் சாய் பிரசாத்தும் சிறப்பு வருகையாளர்களாக கலந்து கொண்டனர். ஆண்டுதோறும் அன்னையர் தினத்தில் அன்னையர்களை பாராட்டி கௌரவிக்கப்படும் இந்த அன்னைக்கு ஓர் ஆராதனை நிகழ்ச்சி இவ்வாண்டும் சிறந்த முறையில் நடத்தப்பட்டது.
இந்த நிகழ்ச்சிக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் உள்நாட்டு கலைஞர்கள் காதுக்கினிய இனிமையான பாடல்களை பாடி வந்திருந்தவர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தினர். குடும்பம் மற்றும் பிள்ளைகள் வளர்ச்சிக்கு அர்ப்பணிப்பு உணர்வோடு பணியாற்றிய அன்னையர்கள் அடையாளம் கண்டு அவர்களை பாராட்டி கௌரவிக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டதாக கோகிலவாணி தெரிவித்தார்.
அன்னையர் தினத்தை ஒட்டி இந்தியா கேட்டின் சிறப்பு பக்கெட் பிரியாணி ப்ரோமோ. இலவச கேக்குடன் கூடுதலாக 10 விழுக்காடு பிரியாணி. அது மட்டுமா, குடும்பத்துடன் 10 பேர் உண்ணக்கூடிய அளவிலான புஃபே ஏற்பாடும் உண்டு. அதுவும் அதே பழைய விலையில். அருகிலுள்ள இந்தியா கேட்டை உடனே அழையுங்கள். இவ்வருட அன்னையர் தினத்தை இந்தியா கேட்டுடன் மகிழ்வோடு கொண்டாடுவோம்.
ரொம்பினிலுள்ள தெபு ஹீத்தாம் வனப்பகுதியில் தனது நண்பர்களுடன் வேட்டைக்குச் சென்ற 62 வயது ஆடவர் ஒருவர் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட சுடும் ஆயுதத்தினால் சுடப்பட்டு இறந்தார். ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ந்த இந்த சம்பவம் குறித்து அன்றைய தினமே புகார் ஒன்றையும் போலீஸ் பெற்றதாக பஹாங் போலீஸ் தலைவர் யஹ்யா ஓத்மான் தெரிவித்தார். தனது 6 நண்பர்களுடன் அந்த ஆடவர் வேட்டைக்கு சென்றுள்ளார். அவர் வைத்திருந்த சுடும் ஆயுதத்தில் அவரது கைவிரல் பட்டதால் வெடித்ததை தொடர்ந்து விரலில் பாய்ந்த தோட்டா அவரது நெஞ்சின் வலப்பகுதிக்குள் புகுந்ததாக நேற்றிரவு வெளியிட்ட அறிக்கையில் யாஹ்யா தெரிவித்தார். நெஞ்சில் ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டு காயத்தினால் அந்த ஆடவர் இறந்ததை துங்கு அம்புவான் அப்சான் மருத்துவமனையின் சவ பரிசோதனை அறிக்கை உறுதிப்படுத்தியது. இந்த சம்பவம் திடீர் மரணம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே சட்டவிரோதமாக வேட்டையில் ஈடுபட்டனர் என்ற சந்தேகத்தின் பேரில் 35 மற்றும் 67 வயதுடைய 6 நபர்களை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட 5 சுடும் ஆயுதங்கள் மற்றும் ஒரு கைத்துப்பாக்கியும் பறிமுதல் செய்யப்பட்டன. 1960ஆம் ஆண்டின் சுடும் ஆயுதங்கள் சட்டத்தின் 8வது விதியின் கீழ் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக யாஹ்யா கூறினார்.
Johor International Indian Expo and Viral Food Festival 24 மே தொடக்கம் 2 ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது. திரண்டு வாருங்கள்.
தான் ஒரு குற்றவியல் வழக்கில் சம்பந்தப்பட்டிருப்பதாக வந்த தொலைபேசி அழைப்பினால் பதற்றம் ஏற்பட்டு இணைய மோசடி கும்பலால் 4,89,550 ரிங்கிட் பணத்தை இழந்துள்ளார் பெண் ஒருவர். கடந்த பிப்ரவரி மாதம் 39 வயதான அந்த பெண்ணுக்கு காவல்துறை அதிகாரி பேசுவது போல் தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்ததாக தெற்கு செபராங் பிராய் மாவட்ட காவல்துறை தலைவர் ஜே ஜனவரி சியோ கூறியிருக்கின்றார். அந்த அழைப்பில் சம்பந்தப்பட்ட அந்த பெண் குற்ற வழக்கில் ஈடுபட்டிருப்பதாகவும் அவருக்கு எதிரான விசாரணையை முடிக்க பணம் செலுத்த வேண்டும் என்றும் நம்ப வைக்கப்பட்டிருக்கின்றார். அதே நேரத்தில் அந்த மோசடி கும்பல் இச்சம்பவம் குறித்து யாரிடமும் பகிரக்கூடாதென்றும் மிரட்டியுள்ளது.
இதனால் பீதியடைந்த அவர் வெவ்வேறு வங்கிக் கணக்குகளுக்கு சுமார் 4,89,550 ரிங்கிட் பணத்தை செலுத்தியுள்ளார். பிறகு தன் தம்பியின் ஆலோசனையின்படி சுங்கை பக்காப் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க முன்வந்திருக்கிறார். இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் பொதுமக்கள் இத்தகைய மோசல் கும்பலிடம் சிக்காமல் விழித்திருக்க வேண்டும் என்றும் போலீஸ் துறை அறிவுறுத்தி வருகிறது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
கொத்தபலூட் சபாவில் உள்ள கம்போங் ரம்பாயான் கோழி பண்ணையில் தீ விபத்தில் 20,000 கோழிகள் உயிரிழந்தன. தகவல் அறிந்த உடனேயே பணியாளர்கள் மற்றும் அதிகாரிகள் கொண்ட குழு ஒன்று சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர் என்று கொத்தபலூட் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலைய தலைவர் எல்கி பாக்கோ கூறியிருக்கின்றார். மேலும் தீயணைப்பு நடவடிக்கைகள் விபத்து ஏற்பட்ட சுமார் ஒரு மணி நேரத்திலேயே முடிவடைந்து விட்டதாகவும் அவர் கூறினார். இருந்தபோதும் 95 விழுக்காடு கோழி பண்ணை தீயில் கருகிவிட்டது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இச்சம்பவத்திற்கான காரணங்கள் மற்றும் இழப்புகள் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள். 63 வயதான தனது நண்பரை கொலை செய்ததாக 70 வயது முதியவர் மீது செஷன்ஸ் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நீதிபதி முன்னிலையில் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது அதனை புரிந்து கொண்டதற்கு அடையாளமாக அந்த முதியவர் தலையசைத்துள்ளார். இதனிடையே இந்த குற்றச்சாட்டு மீதான வழக்கு விசாரணை உயர் நீதிமன்றத்தின் அதிகாரத்திற்கு உட்பட்டதாக இருப்பதால் குற்றச்சாட்டப்பட்ட நபரிடம் வாக்குமூலம் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. கடந்த ஏப்ரல் 27ஆம் தேதி செபராங் பராய்தங்காவில் ஓய்வு குடிலில் தன் நண்பரை கொலை செய்ததாக இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. கொலையுண்ட ஆடவர் கத்தியால் குத்தப்படுவதற்கு முன் கட்டையினால் தாக்கப்பட்டுள்ளார். குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் குறைந்தபட்சம் 30 ஆண்டுகள் வரை சிறை அல்லது மரண தண்டனை விதிக்கப்படாவிட்டால் 40 ஆண்டுகள் வரை சிறை மற்றும் 12 பிரம்படி விதிக்கப்படலாம். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான அண்மைய கால விரோத போக்கினால் சுற்றுலாத்துறை மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் சுற்றுலா பயணிகள் மீதான தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்ட நிலையில் சுற்றுப்பயணிகள் பலர் உயிரை காப்பாற்றிக் கொள்ள தப்பியோடினர். எல்லை பகுதிகளில் உள்ள இடங்களில் வசிப்பவர்களின் வாழ்வாதாரம் பெரும்பாலும் சுற்றுப்பயணிகளையே நம்பியுள்ளது. இதனிடையே இதனால் ஏற்பட்ட பண நெருக்கடியை சமாளிக்க இந்தியா காஷ்மீரில் உள்ள ஹோட்டல்களும் படகு வீடுகளும் 70 விழுக்காடு வரை தள்ளுபடியை வழங்கியுள்ளன. அதே சமயத்தில் பாகிஸ்தான் பகுதியில் போருக்கான சாத்தியங்கள் ஓங்கியுள்ளதால் அங்குள்ள சுற்றுலா தலம் ஒன்று மூடப்பட்டுள்ளது.
அண்மையில் அந்த பகுதிகளில் தீவிரவாத நடவடிக்கைகள் குறைந்தது மற்றும் கடந்த 4 ஆண்டுகளாக நீடித்த போர் நிறுத்தம் அந்த பகுதியின் சுற்றுலா வளர்ச்சிக்கு துணையாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு காஷ்மீரின் இந்திய பகுதிக்கு 3 மில்லியனுக்கும் அதிகமான சுற்றுப்பயணிகள் வருகை புரிந்த வேளை பாகிஸ்தான் பகுதிக்கோ கிட்டத்தட்ட 1.5 மில்லியன் பேர் விடுமுறை கழிக்க வந்தனர். இதனால் இந்திய கட்டுப்பாட்டிலான காஷ்மீரில் இந்த ஆண்டு கோடை காலத்தின் தொடக்கத்தில் ஹோட்டல்கள், படகு வீடுகள் மற்றும் டாக்ஸிகள் சுற்றுப்பயணிகளால் நிரம்பி வழிந்தன. ஆனால் தற்போது பலர் தங்களது முன்பதிவை ரத்து செய்துவிட்டதால் அங்கு நிலைமை வெறிச்சோடி கிடக்கிறது. உள்ளூர் வாசிகளின் வாழ்வாதாரமும் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளது. சுற்றுப்பயணிகள் மீதான தாக்குதலுக்கு பாகிஸ்தானை இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது. அதன் மீது தொடர்ச்சியான அரச தந்திர மற்றும் பொருளாதார கட்டுப்பாடுகளையும் இந்தியா அறிவித்திருக்கிறது. ஆனால் அந்த தாக்குதலுக்கு தங்களுக்கு தொடர்பு இல்லை என பாகிஸ்தான் மறுத்ததோடு பதிலடி நடவடிக்கைகளை வெளியிட்டு மற்றும் இந்தியாவின் உடனடி ராணுவ தாக்குதல் குறித்து எச்சரித்துள்ளது. தற்போது எல்லையில் நிறுத்தப்பட்டுள்ள துருப்புகளுக்கு இடையிலான மோதல்கள் காஷ்மீரில் பதற்ற நிலையை மேலும் மோசமாக்கியுள்ளன.